கரெக்டாக இருக்கா? வீடியோக்குள்ளே போகலாமா? ஓகே, இப்போ தான் கரெக்டாக இருக்கு.
என்னடா ரொம்ப நேரமாக வெயிட் பண்ணுற போல.
உட்காரா மச்சான்.
நான் ரேபிடோ புக் பண்ணி போய்க்கிறேன்.
உட்காரா.
நான் ரேபிடோ புக் பண்ணி போய்க்கிறேன்.
பையன் ஒரு சோகத்தில் இருக்கார் போல. அதான் அவருக்கு பயந்துட்டார். அவர் அவர் முகத்தில் ஒரு மர்ம பயம் தெரிஞ்சு பார்த்தீங்களா? அதான் இது ரேபிடோடய போங்க ப்ரோ. இந்த மாதிரி பசங்களோட சேராதீங்க ப்ரோ. அவங்க போகிறது இல்லாமல் நம்மளையும் கூட சேர்த்து கூப்பிட்டு போயிடுவாங்க. அடுத்த வீடியோ போவோம். சின்ன ஆசைலாம் இல்லை, பெரிய ஆசை தான். இந்த மாதிரி ஃபோட்டோ எடுத்து இன்ஸ்டாகிராமில் போஸ்ட் போடணும். எந்த மாதிரி ஃபோட்டோ கண்ணு தெரிய மாட்டுது. கையில் மருதாணி, கையை கொடுத்துருக்கிற மாதிரி, சலை பண்ணுற மாதிரி, அப்புறம் அந்த கையை பிடிச்சி நடந்து போகிற மாதிரி, சேலையை அட்ஜஸ்ட் பண்ணுற மாதிரி, தூக்கிட்டு போகிற மாதிரி, பூ வச்சு விடுற மாதிரி ஃபோட்டோ எடுக்கணும். கண்ணும் கண்ணும் ஃபோட்டோ சுற்றி விடுற மாதிரி, ரெண்டு பேரும் க்ளோஸாக கை. இந்த போஸ்டை பார்த்து சொல்கிறேன், உனக்கு மட்டும் இல்லை, நீ உங்கள் ஏரியாவில் இருக்கிற யாருக்குமே இந்த மாதிரி நடக்காது. என்னையும் சேர்த்து தான் சொல்கிறேன். அடுத்த ஃபோட்டோ. ஓ, இந்த மாதிரி ரீல்ஸ் வந்துச்சுன்னா மேலே மூணு புள்ளி இருக்கும்ல, அந்த புள்ளியை அமுக்கி லைக்கை போட்டு தள்ளி விட்டுருங்க. அடுத்த போவோம். இன்னொரு பொண்டாட்டி வேணுமா? சிரி இப்படிக்கு பொண்டாட்டி. சிரிச்சு ஒரு படிச்சுட்டு என்ன சொல்ல தெரியாம இருக்கார்.
இப்ப நான் என்ன உங்கள்ட்ட சொல்றது?
இதுதான் சொல்லவும் முடியாம மெல்லவும் முடியாம அவஸ்தை போறாண்டா சாரிங்கிற மாதிரி இருக்குல்ல, அந்த மீமுக்கு உதாரணமான ஒரு வீடியோ தான் இந்த video. Super bro, next video போங்க. மச்சி லவ்ல சின்ன பிரச்சனை வந்து பேசுக்கிறா. இதுவும் லவ்வும் குமார், நாங்க உள்ள வந்தா ஆயிரம் கமெண்ட்ஸ் கொடுப்பாங்க இந்த மீமுக்கு. டேய் அது கேக் வார்த்தா இருந்துட்டு போட்டோம். எத்தனை நாள்டா பிளானோட இருந்தியா? டே டேய் அவன் பேசத்தான்டா சொன்னான் ப்ரோ. நாட்டி கமெண்ட்.
ஆ சொல்லிடுறேன் சொல்லிடுறேன்.
ஆ சரி சரி ஓகே ஓகே ஆ வச்சு ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஏ வைடா.
சரி ஓகே ஓகே. ஆ வச்சிடுறேன் வச்சிடுறேன். ஆ ஆ ஓகே. ஆ ஆ ஆ ஆ ஓகே.
இந்த மாதிரி தாங்க பல சமயத்தில் ஃபோன் பேசும்போது சரி கட் பண்ணணும்னு சொல்லும்போது ஆ கட் அப்படியே பேசிட்டே கொண்டு போயிட்டே இருப்போம். இது வந்து நம்ம வாழ்க்கையில் டெய்லி நடக்கிறது தான். ஆனால் நம்ம வந்து யோசிச்சு வீடியோ போட மாட்டோம். நம்ம எதையுமே வீடியோ போட மாட்டோம், அது வேறு விஷயம். இவங்க வீடியோ பண்ணியிருக்கிறது ரெஸ் ரெஸ்பெக்ட் ப்ரோ. அடுத்த வீடியோ போவோம். Childhood me.
இந்த வீடியோ பார்க்கும்போது, இந்த சாங்கை வந்து டிவியில் பார்க்கும்போது நானுமே இந்த மாதிரி தான் பயந்து ஓடி இருக்கேன். ஏன்னா அதுக்கு ஒரு முக்கியமான காரணம் இருக்கு. ஏன்னா இந்த அக்கா தான் சிவி படத்துல பேயா வருவாங்க. சிவி படம் நான் எப்படி பார்த்தேன்னா, எங்கள் வீட்டில் அப்படின்னா டிவி சிடிலாம் இல்லை. அதனால எங்கள் எங்கள் ஊரில் எங்கள் ஏரியாலேயே ஒரு வீட்டில் மட்டும் தான் டிவி சிடிலாம் இருக்கும். அந்த அண்ணன் தான் புது படம் ஏதாவது இருந்துச்சுன்னா அதை வந்து சிடியில் போட்டு எங்கெல்லாம் என்ஜாய் பண்ணுவார், ஒரு என்டர்டைன்மெண்ட் பண்ணுவார். அந்த மாதிரி ஒரு நாள் அவர் வீட்டில் போய் படம் பார்க்க இப்போ சின்ன பசங்களாம் பசங்களாம் சேர்ந்து போயிட்டோம். பசங்களாம் சேர்ந்து கூப்பிட்டு போகிறாங்க, டேய் வாடா அவனே இந்த வீட்டில் படம் போடுறாங்கடா, ஒரு சரியான பேய் படம்டா அப்படின்னு போய் உட்காந்து பார்த்துட்டு இருக்கோம். லைக் இந்த வீட்டில் ஒரு நல்ல ஒன்று இருக்கும், ஃபுல்லாக வந்து கவர் பண்ணுவாங்க. ஒரு படம் தேட்டரில் எப்படி படம் பார்ப்போமோ அதே மாதிரி சின்ன வயசுல படம் பார்ப்போம். ஃபுல்லாக கவர் பண்ணிட்டாங்க, ஃபுல் இருட்டு, ஜன்னல் அடைச்சிட்டாங்க, ஃபுல்லாக க்ளோஸ் பண்ணிட்டாங்க. ஃபுல் இருட்டாக இருக்கு, வீடே ஒரு கர்ப்பமும் இருக்கு, படம் ஓடிட்டு இருக்கு. சிவி பேய் காட்டிட்டாங்க, காட்டவும் வந்து சுற்றி விழாத பயமுறுத்திட்டாங்க. ஒரு அந்த இடத்துல என்ன பண்ண, சின்ன வயசுல என்ன பண்ண தெரியும், ஒரு மாதிரி அலறி அரண்டு போய் உட்காந்துட்டு இருந்தேன். அதுல இருந்து இந்த இந்த அக்காவையோ சிரி படத்தையோ பார்த்தாலே எனக்கு வந்து அந்த மாதிரி ஒரு ஸ்டேஜுக்கு நான் போயிடுவேன். அதுவும் அந்த பேய் வந்து படிக்கட்டுல ஒரு ஏணி போயிட்டு தலையில இறங்கி வருவான். அதெல்லாம் பார்க்கும்போது கொலையே நடுங்கிருச்சு அந்த வயசுல. அது வந்து ஒரு அற்புதமான மெமரிஸ்ல நான் இன்னும் ஞாபகம் வச்சிருக்கேன். ஏன்னா பயம் வாங்கின அடி அந்த மாதிரி அடி அந்த மாதிரி, அதனால இன்னும் அதை ஞாபகம் வச்சிருக்கேன். ஒரு இந்த மாதிரி சின்ன சின்ன சம்பவங்கள் நடக்கிறதுனால தான் அந்த மெமரிஸ் நம்ம வந்து ஞாபகம் வச்சிருக்கோம். அதை இன்னும் மறக்க முடியாம மனசுக்குள்ளே வச்சிருக்கோம். அது ஒரு கியூட் மெமரிஸ். அப்ப இருந்து இந்த இந்த பாட்டை எப்ப டிவியில பார்த்தாலும் எனக்கு பயமா தான் இருக்கும். இப்போ வரைக்கும் பயமா தான் இருக்கு. ஏன்னா அப்படி ஒன்று செட் ஆயிருச்சு, அதனால அதை மாற்ற முடியாது. ரொம்ப பேசிட்டல, நெக்ஸ்ட் வீடியோ போவோம்.
அவள் எல்லா பொண்ணுங்க போலலாம் கிடையாது, ஈகோலாம் பார்க்க மாட்டா. அவளாக வந்து எனக்கு ஃபாலோ பண்ணா, அவளாக வந்து எனக்கு மெசேஜ் பண்ணா, அவ்வளோ பிடிக்கும் போல் என்ன. எனக்கு அவள் யாரும் கூட தெரியாது, பார்த்தது கூட இல்லை. சரி பார்க்கலாம் ஃபோட்டோ அனுப்புன்னு கேட்டால் ஃபோட்டோவுக்கு நூறுரூவா, வீடியோவுக்கு இரநூத்தம்பது ரூபா சொல்கிறான். அப்போ இது லவ் தானே? முடிஞ்சு மாத்துங்க.
கண்டிப்பா இதான் ப்ரோ லவ். ப்ரோ ப்ரோவோட கண்டென்ட் அந்த மாதிரி தான் இருக்கும். அப்படி நாசுக்கா பேசுவாப்ல, பேசி கடைசியில ஒரு குபீர் மூமெண்ட் வச்சு வீடியோ பிடிப்பாப்ல. ப்ரோ என்ன ப்ரோ ஃபோட்டோக்கு நூறுரூவா கொடுக்க மாட்டீங்களா ப்ரோ? இந்த வீடியோ கால் பேசுங்க ப்ரோ, ஜாலியாக இருக்கும். நெக்ஸ்ட் டே போங்க.
Women.
இது யாராவது சொன்னோம்னா சண்டைக்கு வருவீங்கல்ல, அதனால தள்ளி விட்டுருவோமா?
தள்ளிட்டுருவோம், இது வேணாம், இதை பற்றி பேச வேணாம். நெக்ஸ்ட் டே போவோம்.
இனிமே இந்த வீட்டில் ஒருத்தரும் பொய் சொல்ல முடியாது. அப்படி யாராவது பொய் சொன்னீங்க இந்த மிஷினை காட்டி கொடுத்துரும். பா, நான் இது வரைக்கும் உங்கள்கிட்ட பொய்யே சொன்னதில்லப்பா. இல்லப்பா, உங்களுக்கு தெரியாம ஒரு நாள் ஸ்கூலை கட்டடிச்சிட்டு ஃப்ரெண்ட்ஸ்லாம் சேர்ந்து படத்துக்கு போனோம்ப்பா. அப்பா நான் உண்மையை சொல்லிடுறேன்ப்பா. அன்னைக்கு ஒரு நாள் ஃப்ரெண்ட்ஸோட சேர்ந்து வெளியே போறப்ப அங்கே ஃபுல்லாக சரக்கு அடிச்சு அங்கேயே மட்டை ஆயிட்டேன்ப்பா. பாத்தியாடி, நான்லாம் உன் வயசுல பீடி சிகரெட்டு தண்ணின்னு எதையும் தொடாம எவ்வளோ ஒழுக்கமா வாழ்ந்தேன் தெரியுமா? உங்க பையன் உங்களை மாதிரி தானே இருப்பான்.
ஏழாம் மாதம் ஒன்று விழுந்தது நேற்றுங்கிற மாதிரி ஆயிடுச்சு லாஸ்ட்ல. எதுக்கு ஏங்க சொல்லுச்சு? பொய் சொன்னா தானே ஏங்கன்னு சொல்லுவோம். ஒருவேளை இருக்குமோ? நெக்ஸ்ட் வீடியோ போ.
ஏய் ஊது, கண்ணு காட்டு, கை காட்டு. ஐயா இந்த வண்டி தான் ஹைட்ரக் யூஸ் பண்ணிட்டு வரானுங்க இன்ஃபர்மேஷன் வந்துச்சு. ஸ்மெல்லும் வரல, மிஷின்லையும் காட்டல, பசங்களும் பார்க்க டீசெண்டாக தான் இருக்கிறானுங்க.
அவரோட பார்வை பாருங்க,
என்னய்யா பண்ணலாம்?
சரி, டீட்டெயில்ஸ் வாங்கிட்டு அனுப்பி விடு.
உன் பேர் என்னடா?
ஜேம்ஸ்.
உன் பேரு
பாண்ட்.
ஜேம்ஸ் பாண்ட்.
என்ன வேலை செய்யற?
பவுன்சரு.
பவுன்சரா? ஐயா டைட்டு போதையில இருக்கிறானுங்கய்யா ரெண்டு பேரும். என்ன அடிச்சுக்கிறானுங்கன்னே தெரியலையா. டேய் எங்கேருந்துடா வரீங்க?
நியூ இயர் செலிப்ரேட் பண்ணிட்டு வரோம் சார்.
டேய் நியூ இயர் முடிஞ்சு பொங்கலே வந்துச்சுடா.
பொங்கல் வந்துச்சா?
வாங்க சார், போய் சாப்பிட்லாம்.
ஓ அப்படியா? ஜீப்பில் தான் இருக்குது பொங்கல், வாங்க ஒன்னா சாப்பிடலாம்.
பொங்கல் வந்துருச்சா? வாங்க சார் போய் சாப்பிடலாம். எப்படிதான் ப்ரோ யோசிக்கிறீங்க? அருமை. Next video. என்ன மச்சான் கல்யாணமே பண்ண மாட்டேன்னு சொன்னா இப்போ என்னன்னா இன்விடேஷனோட வந்து நிக்கிற. வீட்டில் ஃபோர்ஸ் பண்ணாங்கன்னு தான் மச்சான் பண்றேன். எனக்கு சுத்தமா விருப்பமே இல்லைடா. ஆஃப்டர் செவன் மந்த் மச்சான் எனக்கு பொண்ணு பிறந்திருக்குடா, அந்த ஸ்வீட்டு ரெடி ராஸ்கல். ஏழு மாசத்துல. Next video. Just now friend.
ஐயோ இவனா? Hello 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 hello.
மனதை ரணமாக்கிய பதிவு. இந்த மாதிரி தாங்க சில ஃப்ரெண்ட்ஸ் இருக்காங்க. கூட பழகிறவங்களுக்கு ஒரு நம்பிக்கை துரோகம் பண்ணிட்டு ஒரு சரியா இதை பற்றி சொல்ல நெக்ஸ்ட் வீடியோ போவோம். அவள் ஐபோன், நான் ஆண்ட்ராய்டு இஎம்ஐ. அவள் ஸ்டார்பக்ஸு, நான் சக்கரை தூக்கல அவர் டீ. அவள் ஸ்டூடியோ, நான் அஞ்சு செட்டு ஆயிரம் ரூபா. கரெக்டு. அவள் நைக்ஸு, நான் டபாங்கையா. டபாங்கையா என்ன இப்போ வீடியோ வர்றது இல்லையில. அவள் அவள் டார்ஜிலிங், நான் கூமாபட்டி. டார்ஜிலிங்கோட கூமாபட்டி தான் ப்ரோ இப்போ. எங்க கமெண்ட் கொடுக்குமா? அவள் பச்சோந்தி, நான் இன்ஸ்டன்ட். அவள் அவள் பச்சோந்தி, நான் இன்னசென்ட். ஜோதி ப்ரோ, யார் சாமி நீ? எங்க சாமி இருந்த எத்தனை நாளா? இப்படி ஒரு கமெண்ட் நான் எதிர்பார்க்கவே இல்லை இந்த வீடியோவுக்கு. ஃபேக்ட், அவள் பச்சோந்தி, நான் இன்னசென்ட். நல்லா இருக்கு ப்ரோ. இதான் bro best comment bro. Best best வீடியோவுக்கு ஒரு பெஸ்ட் கமெண்ட். நெக்ஸ்ட் வீடியோமா.
நடிப்புல வந்து அரக்கன் கேள்விப்பட்டிருக்கேன். நடிப்பின் அரக்கன் அண்ணன் பாத்தீங்கன்னா அந்த படையப்பா சிவ அங்க பாரு நடிப்பு. ஐயோ உலகம் உலகம் நடிப்பு அரக்கன், நடிப்பு அரக்கன், நடிப்பு அரக்கன், diwakar அண்ணன் நடிப்பு அரக்கன், தமிழ்நாட்டு உலக நடிகர், ஆஸ்கர் அவார்டு, Oscar award, Oscar.
அன்றடக்கிறதுக்கு ஏழு உயிர். இந்த வீடியோவை ரொம்ப நாள் தேடிட்டு இருந்தேன். அவர் என்ன சொல்லி அந்த மாதிரி நடிக்க வச்சிருப்பாங்கன்னு நானும் பார்க்கலாம்னு நினச்சிட்டு தான் அந்த வீடியோ தொக்கா கீழே மாட்டிக்கிடுச்சு. நடிப்பு அரக்கன் diwakar அண்ணன் வாட்டர் மேன் ஸ்டார் வாழ்க. கமெண்ட் சொல்லிடுமா? அரக்கன் இல்லை கிறுக்கன் ப்ரோ. இப்பெல்லாம் பண்ண இப்பெல்லாம் கமெண்ட் பண்ணக்கூடாது. அந்த பசங்க நம்மளை கலாய்க்கிறாங்கன்னு அவருக்கும் தெரியும். ஆனால் அவரோட எய்ம் என்ன? ஆஸ்கர் வாங்கணும்.
உங்க அப்பாவுக்கு ஹார்ட் அட்டாக்கே வந்துருச்சுடி. அவரோட ஹார்ட் அட்டாக்க பாக்குறீங்க, ஆனா என் ஹார்ட்ட பார்க்க மாட்டேங்கிறீங்களே.
என்ன நடிப்பு ப்ரோ அது? யாரு எழுதிட்ட டைலாக்னு இப்படி வந்து பேசிட்டு போறாங்கிற மாதிரி இருக்கு ப்ரோ. மாஸ் ப்ரோ, நீ ஐஸ்கிரீம் மேன்.
Look at my face.
நல்ல ஐடியாவா இருக்குல்ல? இந்த மாதிரி ஐடியாவை நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்க. ஓகே, ஹே ஹலோ வணக்கம், welcome to Sakthi Saravana vlogs. Channel பேரை மாற்றிட்டேன். ஆமாம், இந்த வீடியோ போட ஆரம்பிச்சு சேனல் பேரை மாற்றிட்டேன். ஓகே, இந்த இன்னைக்கு நம்ம இந்த வீடியோ என்ன பார்க்க போகிறோம்னு உங்களுக்கு தெரிஞ்சிருக்கோம், ReelsReaction video. ஓகே, உங்களுக்காக நிறைய வீடியோ எடுத்து வச்சிருக்கேன். வீடியோக்குள்ளே போகலாமா? அப்படியே உள்ளே பூந்து போயிடும் வீடியோக்குள்ளே. அடுத்த வீடியோ.
அம்மா பசி எடுக்குது, ரெண்டு தோசை மட்டும் ஊற்றி தரேன். மா மா மா.
சனியன் எங்கன்னா தூங்க விடுதா பாரு. இத்த போடு அத்தை போடுன்னு எல்லாரும் என்ன சாவ.
நான் கூட பயந்துட்டேன் ப்ரோ. மனவலியோடு அவர் எழுப்பும்போது அவருக்கு தலைவாணி அடி வாங்கிட்டு போகணும்னு தலையை எழுதி இருந்துச்சுன்னா அதை யாராலையும் மாற்ற முடியாது. அடுத்த வீடியோ பார், நல்லா பார். உன் ஃப்ரெண்டு எல்லாரும் கல்யாணம் பண்ணி ஸ்டேட்டஸ் வைக்கிறது நல்லா பார்.
கமெண்ட் பிடிக்குமா? இப்போ கல்யாணம் அப்புறம் கருமாதியா? என்னங்க என்னங்க இது? கல்யாணம் நடக்கும், பொண்ணு பொண்ணு இருக்காதப்பா. ஓகேங்க, போடட்டும், அதுக்கு என்ன? சாதிக்க வேண்டிய விஷயங்கள் இருக்கு, கடன் நிறையா இருக்கு, அம்மா அப்பா பாவம்ல, அதனால கொஞ்ச நாள் போட்டோம். அண்ணனும் இல்லை தம்பியும் இல்லை, என்ன மாதிரி ஏதோ ஒரு குடும்பத்தில் பூமரிசத்தை தவிர்ப்போம் தோழர்களே. பிஃபோர் ஜிம் ஒரு டிரான்ஸ்ஃபர்மேஷன் இருக்கு போலயே. ப்ரோ என்ன bro, mass mass transfer transformation டிரான்ஸ்ஃபர்மேஷனாக இருக்கே ப்ரோ. ஸோ எதுக்கு ஜிம்முக்கு போயிட்டு ஆர்த்தி இல்லை தலைவரை அந்த மாதிரி பண்ணுங்க ப்ரோ. நெக்ஸ்ட் டேப்புமா?
இந்த ஜாதகப்படி இந்த பையன் என்னால ஒரு பொண்ணை இழுத்துட்டு போயிருக்கணும்.
யார் இவனா? அன்னைக்கு ஜாதகத்தை நம்பாதன்னு சொன்னல, நான் இப்ப நம்பலடா. இருந்தாலும் இவனை போய்.
ஒரு அசிங்கமாய் போச்சு குமார்.
அந்த சிரிப்பு நடி நடிப்பதற்கான சிரிப்பு மாதிரி தெரியலையே, ஒரு உண்மையான சிரிப்பு மாதிரி தெரியுது அந்த சிரிப்பு. இது நான் அந்த இந்த வீடியோக்காக எடுக்கலை, ஒரு நாள் நம்மளும் இந்த மாதிரி ஃபோட்டோ எடுக்கலாம், இந்த மாதிரி வீடியோ பண்ணலாம் நம்ம ஜோடியா அப்படிங்கிறதுக்காக சேவ் பண்ணி வச்சேன். தெரியாமல் இந்த லிஸ்ட்டில் வந்துடுச்சு. சாரி, உங்களையும் கஷ்டப்படுத்திட்டேன்ல. அடுத்த வீடியோ போவோம்.
மூஞ்சி அழகா இருக்கணும், கண்ணு வந்து குருடா இருக்க கூடாது, Dress நல்லா பண்ண தெரிஞ்சிருக்கணும், நல்ல வேலை இருக்கணும், நிறைய சம்பளம் இருக்கணும், லட்ச ரூபாய் சம்பாதிக்கணும், கார் இருக்கணும், வீடு இருக்கணும், பைக் இருக்கணும், மாமியார் இருக்க கூடாது, நாத்தனார் இருக்க கூடாது.
கொன்றுவோம்,
பொண்ணு சார், ஏதோ ஒரு பொண்ணு கிடச்சா போதும், அவ்வளோதான்.
அவ்வளோதான். அந்த பொண்ணு என்னங்க ஃபரீனாக்கா தானே லிஸ்ட் இப்படி போட்டு வச்சிருக்காங்க. அந்த அக்கா கல்யாணம் பண்ணிருச்சே. இதில் இதில் கேட்ட எதுவுமே பொண்ணு கிடைச்சா போதும். ஓகே மக்களே, இந்த வீடியோ முடிச்சுக்கிறோம். ரொம்ப லாங்காக போகிற மாதிரி இருக்கு. இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணிட்டு ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இந்த மாதிரி இன்னும் பல வீடியோக்கள் பார்க்க நம்ம சேனல் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறங்க. அப்புறம் எப்பயும் சொல்கிறோடு தான், நான் வீடியோவில் அதிகபட்சம் யாரையும் கலாய்க்க கலாய்க்க தெரியாது எனக்கு, கலாய்க்கவே மாட்டேன், கலாய்க்கவே கூடாதுன்னு ஒரு குறிக்கோளால் இருக்கிற ஆள்னா. அதேமாரி ஏதாவது நான் தெரியாமல் ஏதாவது வாய் விட்டுருந்தேன்னா அதை எடிட்டில் தூக்கியிருப்பேன். அப்படியே தூக்காமல் விட்டுருந்தேன்னா I am very sorry. தெரியாமல் சில தவறுகள், மனிதர்கள் தானே, தெரியாமல் சில தவறுகள் நடக்க தான் செய்யும்.
வீடியோ எடுத்துகிட்டு இருக்கும்போது கேமரா ஆஃப் ஆயிடுச்சு, அதான் மொபைல் கேமராவில் வீடியோ எடுக்கிறேன். அதான் சொல்லிட்டு இருந்தது என்னென்னா, அதேமாரி நான் ஏதாவது கலாய்க்கிறான்னு பேசியிருந்தேன்னா உண்மையாகவே சாரி, அதை வந்து தெரிஞ்சு நான் பண்ணியிருக்க மாட்டேன். இது ஃபன்னாக இருக்கும்னு போகிறது சில சமயம் தவறாக போய் போயிருக்கும், போகலாம், போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. யார் மனதையாவது காயப்படுத்தியிருந்தால் ரொம்பவே சாரி. ஓகே மக்களே, அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். இன்னும் இந்த மாதிரி பல ரீல்ஸ் வச்சுருக்கேன், அதெல்லாம் எடுத்துகிட்டு வந்து உங்ககிட்ட கொடுக்குறேன், நீங்கள் என்ஜாய் பண்ணுங்கள். அப்புறம் இதை முக்கியமாக சொல்லி ஆகணும், நான் வீடியோ ஒவ்வொரு ஆள்கிட்ட கேட்டு எடுக்க முடியல. முடிஞ்ச அளவுக்கு நான் கிரெடிட்ஸ் கொடுக்குறேன், கொடுத்துடுவேன். அதேமாரி காப்பிரைட்டை போட்டுறாதீங்க ப்ரோ, ரொம்ப பயமாக இருக்குது. பல வருஷமாக கஷ்டப்பட்டு உருவாக்குற ஒரு சேனல் பேசி தீர்த்துக்கிறோம் நம்ம. எதாக இருந்தாலும் காப்பிரைட் கொடுக்காம இருந்தால் நீங்கள் வந்து சொல்லுங்கள், நான் வந்து பேசி தீர்த்துக்கிறேன். ஓகே மக்களே, முடிச்சுக்கிறோம் வீடியோ. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். டாட்டா, பாய் பாய்.